தினம் ஒரு திருக்குறள். வழங்குபவர் ப. Moovendra Pandian.
அன்பு தமிழ் உறவுகளுக்கு இனிய திருக்குறள் வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நான் உங்கள் Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் அறத்துப்பாலில் 32வது அதிகாரமாக உள்ள இன்னா செய்யாமை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 312வது திருக்குறளை காணப்போகின்றோம். இன்னா செய்யாமை என்பதற்கு பிறருக்கு தீங்கு செய்யாமை என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது 312வது திருக்குறளை காண்போம். கறுத்தின்னா செய்தவ கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார் கோள். கறுத்தின்னா செய்தவ கண்ணும் மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார் கோள். இதற்கான பொருளினை இப்போது காண்போம். ஒருவர் நமக்கு தீங்கு செய்தாலும் கூட அதனை மறந்து பதிலுக்கு அவருக்கு தீங்கு செய்யாமல் இருப்பதே குற்றமற்றவரின் கொள்கையாக இருக்க வேண்டும். மீண்டும் பொருள், ஒருவர் நமக்கு தீங்கு செய்தாலும் கூட அதனை மறந்து பதிலுக்கு அவருக்கு தீங்கு செய்யாமல் இருப்பதே குற்றமற்றவரின் கொள்கையாக இருக்க வேண்டும் என்பது இக்குறட்பாவின் பொருளாகும். ஆம் தோழர்களே, பிறர் நமக்கு தீங்கு செய்தாலும் அதனை நாம் உடனே மறந்து அவருக்கு நன்மையையே செய்வோம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. வணக்கம்.